இத்தனை நாட்கள் வசுந்தராவை மிகவும் உயர்வாக நினைத்திருந்த புருஷோத்தமன் குடும்பத்தினர் மனதில் இன்று வசுந்தராவின் அவல நிலை பற்றி தெரிந்தது அவளை ஒரு மாதிரி இழிவாக பார்க்க ஆரம்பித்தனர் தனது கோபம் தீரும் வரை வசுந்தரா கண்ணம் வீங்க அவளை அடித்த சௌந்தர்யா சிறு நொடி அமைதிக்கு பின் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து விரல் நீட்டி எச்சரிக்க ஆரம்பித்தாள் இனிமே யாராச்சும் விக்ரம் பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுனீங்க நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் எவ்வளவு தைரியம் என்னையும் விக்ரமையும் இவ்வளவு கேவலமா பேசிருப்பீங்க ஒழுங்கா இங்க இருக்க எல்லாரும் விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று அவள் வசுந்தராவை பார்த்து மிரட்ட வசுந்தரா அவர்கள் பக்கம் திரும்பி அவர்கள் அனைவரையும் பாவமாக பார்க்க அங்கிருந்த அனைவரும் வேறு வழி இல்லாது விக்ரம் பக்கம் திரும்பி அவனிடம் மன்னிப்பு கேட்டனர் அங்கிருந்த அனைவரையும் திமிராக பார்த்து சிரித்தவன் பின் தீன தயாலன் யஷ்வந்த் பக்கம் திரும்பி நான்தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல என் கிட்ட என்ன பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க இல்லாட்டி பின்னாடி ஆபத்தை டீல் ரொம்ப கஷ்டமா சொன்னேன்னு என்று நக்கலாக கேட்க யஷ்வந்துக்கும் தீன தயாலனுக்கும் கோபம் பொங்கி வழிந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சௌந்தர்யாவிற்காக அடக்கி கொண்டனர் அதன் பின் அவர்கள் அனைவரையும் சுட்டரிக்கும் பார்வை ஒன்றை பார்த்தவள் விக்ரமை பார்த்தாள் அப்பொழுது சுரபியின் கைகள் அவனது கைகளை பிடித்திருந்தது இதை பார்த்தவளுக்கு சுரபியின் மீது அளவில்லாத கோபம் எங்கே அதை வெளிக்காட்டிவிட்டால் விக்ரம் தன்னை தவறாக நினைத்து விடுவானோ என்ற எண்ணத்தில் அதற்கு மேலும் அங்கு நிற்காது வேகமாக காருக்குள் ஏறினாள் வசுந்தரா தனது வீங்கி போன முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு தனது காரில் ஏறி விரக்தியுடன் அங்கிருந்து சென்றாள் இங்கே சுரபியும் அவள் குடும்பத்தினரும் கிளம்பாமல் அங்கேதான் இருந்தனர் விக்ரம் சௌந்தர்யா உன்ன அவ கம்பெனியோட சிஓன்னு சொன்னா ஆனா நான் கேட்டப்ப நீ இல்லைன்னு சொல்ற அப்ப நீ என்கிட்ட பொய் சொன்னியா என்று கோபமாக கேட்க இங்க பாரு சுரபி நான் உன்கிட்ட பொய் சொல்லல தான் சொல்றேன் அவ தான் என்ன அவளோட கம்பெனிக்கு சிஇஓ ஆக்கணும்னு ஆசைப்படுறான் ஆனா என் மனசுக்குள்ள அந்த மாதிரி எந்த ஒரு நினைப்புமே இல்லை என்று விக்ரம் சொல்ல சுரபிக்கு அவனது பதிலில் எந்த ஒரு திருப்தியும் இல்லை ஒரு புறம் கோபம் மறுபுறம் என்னவென்று புரியாத ஒரு உணர்வும் இன்னொரு புறம் அவமானமான ஒரு உணர்வும் அவளை போட்டு படாத பாடுபடுத்தி எடுத்துக்கொண்டிருந்தது இங்க பாரு பேபி நான் உங்ககிட்ட எப்பவுமே பொய் சொன்னதே கிடையாது நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன் எனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை நான் சொல்றத நம்பு என்று அவள் இரு சொல்ல அவன் கைகளை வேகமாக உதறிவிட்டவள் இதுக்கு மேல என்கிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத எனக்கு உன் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை என்ன நீ சீட் பண்ற என்று சொன்னவாறு அவள் கலங்கிய கண்ணீர் வெளியே சிந்து முன் வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள் சுரபி அங்கிருந்து சென்ற பின்பும் அதே இடத்திலேயே நின்று கொண்டிருந்த விக்ரமிற்கு என்ன செய்வதென்று புரியவில்லை மெதுவாக நடந்து ரோட்டிற்கு வந்தவன் அங்கிருந்த ஒரு கடையில் சிகரெட்டை வாங்க போன அவனை யாரோ அழைத்தனர் அப்போது அந்த பிங்க் நிற ஸ்போர்ட்ஸ் காரின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த சவுந்தர்யா தன் கண்ணாடியை கலற்றிவிட்டு விக்ரமை பார்த்தாள் விக்ரம் சும்மா இருந்தா என் கூட ஒரு கப் காஃபி குடிக்க வரியா என்று கேட்க அவன் வேண்டாம் என்று சொல்ல நினைத்தான் ஆனால் இன்று சௌந்தர்யா அவனுக்கு நிறைய உதவி செய்திருந்ததால் அவளிடம் ஓகே என்று சொன்னவன் காரில் ஏறி சௌந்தர்யாவின் அருகில் அமர்ந்தான் விக்ரம் இந்த பேப்பர்ஸ் நல்லா பாரு நீ என்னோட கம்பெனியில சிஇஓவா இருக்க போறதுக்கான அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் மாசம் உனக்கு பத்து லட்சம் சேலரி ஓகேவா என்று சிரித்து கொண்டே அழகாய் கண்களை சிமிட்டி கேட்க இங்க பாரு சௌந்தர்யா நான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன் எனக்கு உன்னோட கம்பெனியில் வேலை பார்க்க எந்த ஒரு இஷ்டமும் இல்லை என்று அவன் கராராக சொல்ல விக்ரம் நான் எத்தனை தடவை ட்ரை பண்ணியும் நீ மறுபடியும் மறுபடியும் இதே ஆன்சரே சொல்லிட்டு இருக்க ஏன் உனக்கு என்னோட கம்பெனியில் வேலை பார்க்க விருப்பமே இல்லையா நான் உனக்கு எத்தனையோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அது மட்டும் இல்லாம உனக்கு நான் பத்து லட்சம் சம்பளம் தரேன்னு சொல்றேன் இதை தவிர்த்து உனக்கு வேற என்ன வேணும் என்று கோபமாக விக்ரமை பார்த்து கேட்டால் சௌந்தர்யா ஆனால் அவனோ பதில் ஏதும் பேசாது அமைதியாகவே இருந்தான் என்ன விக்ரம் நான் பேசிக்கிட்டே இருக்க நீ இவ்வளோ அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் உனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் கிடைக்குமா கொஞ்சம் யோசிச்சு பாரு இந்த மாதிரி ஒரு பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டு உன்னை எப்பயுமே அசிங்கப்படுத்திட்டு இருக்க புருஷோத்தமன் குடும்பத்துல அந்த சுரபிக்கு ஹஸ்பண்டா வாழ்ந்துக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை அழிக்க போறியா என்ன என்று எரிச்சலாக கேட்டாள் இங்க பாரு சௌந்தர்யா நீ என்னோட பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிட வேணாம் நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட ஆன்சர் இது ஒண்ணு மட்டும்தான் என்ன விக்ரம் நான் பேசிக்கிட்டே இருக்க நீ பேசாம உன் முடிவை மாத்திக்காம இருக்க நான் உனக்கு எத்தனை தடவை ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அது எல்லாத்துக்கும் நீ காட்டுற நன்றி கடன் இதுதானா சொல்லு என்று அவள் கேட்க நான் என்னோட நன்றி கடனை ஏற்கனவே காமிச்சிட்டேன் சௌந்தர்யா என்று அவன் சொல்ல என்னது ஆல்ரெடி உன் நன்றி கடனை எனக்கு காமிச்சிட்டியா என்று அவள் குழப்பமாக கேட்க ஆமாம் நீ என்னோட காஃபி குடிக்க வரையான்னு கேட்டதுக்கு நான் உங்ககிட்ட உடனே ஓகே சொல்லி கூட இப்போ காரில் வந்துக்கிட்டு இருக்கேனே இதுவும் நான் உனக்கு பண்ணுற பெரிய நன்றி கடன் தான் என்று திமிராக சொல்ல என்ன விக்ரம் ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட்டாக பேசுறதா நினைப்பா நீ இந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டாக பேசுறதா நினச்சிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமான விஷயத்த பண்ணிகிட்டு இருக்க நீ இப்படியே இருந்தனா இனிமே ஃப்யூச்சரில் உனக்கு வரப்போற எந்த ஒரு பிரச்சனைக்கும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேன் அது மட்டும் உன் மைண்டுக்குள்ள நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ என்று அவள் சொல்லிக் போதே ஒரு கார் படார் என்று அவர்களை கிராஸ் செய்து போனது அப்பொழுது அந்த காரில் இருந்த சுரபி விக்ரமையும் சௌந்தர்யாவையும் பார்த்து விட்டாள் ஏன் விக்ரம் என்கிட்ட இல்லைன்னு போய் சொல்லிட்டு இப்போ நீ அவ கூட தானே ஊர் சுத்திக்கிட்டு இருக்க நான் உன்னோட ஒய்ஃப் அதை மறந்துட்டு என்கிட்ட நீ நான் கேட்குற விஷயத்துக்கு உண்மையை மறைச்சி போய் சொல்லிட்டு இருக்கல என்று அவள் கவலையில் துடித்துக்கொண்டிருக்கும் பொழுது ரேணுகா தங்களுக்கு இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்து ஏதோ தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தால் அப்பொழுது சரவணன் ரேணுகாவிடம் ரேணுகா எனக்கு ஒரு சந்தேகம் இவனுக்கு எப்படி இந்த சௌந்தர்யா ஃப்ரெண்டானா அவனுக்காக இவ எந்த அளவுக்கு இறங்கி வந்து ஹெல்ப் பண்றா அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்பந்தமா இருக்கும் நாம கேட்டா எதுவுமே இல்லைன்னு புத்தன் மாதிரி பேசுவான் ஆனா இவன் இந்த மாதிரி பொண்ணுங்களோட சுற்றிக்கிட்டே இருந்தானா நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது இவனை நேரில் கூப்பிட்டு பேசி புரிய வச்சு டைவர்ஸ் வாங்கிடலாம்னு நாம நினைச்சோம் ஆனால் அதெல்லாம் சரிப்பட்டு வராது நான் இப்பவே ஒரு வக்கீலுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணி டைவர்ஸ் வாங்கிடலாம் என்று கோபமாக கார் ஸ்டேரிங்கை அழுத்தியவாறு சொல்ல நீங்க சொல்றது ரொம்ப தப்பு இதுக்கு வேற ஒரு வழி இருக்கு என்று சொன்னவள் சுரபி பக்கம் திரும்பி அவளது தோளில் கை வைத்து சிரித்து சுரபி நீ அவன கூப்பிடு சரியா என்று சொல்ல இந்த முறை அதிர்வது மற்றும் சரவணன் முறையாக இருந்தது அம்மா நீயா எப்பவுமே அவனை திட்டிக்கிட்டே இருக்க நீ எதுக்காக அவனை இப்போ சாப்பாட்டுக்கு வர சொல்ற எனக்கு புரியலையே என்று குழப்பமாய் கேட்க உனக்கு எதுவுமே புரியாதுடி அதனாலதான் புரியாம நீ வாழ்க்கையில தப்பு தப்பான முடிவா எடுத்துக்கிட்டு இருக்க அம்மா நீங்க இந்த அளவுக்கு கேவலமா பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச நாக்கு கூசுலையாமா என்று கேட்க உண்மையை சொல்ல போனா நான் சொன்னதுல எந்த ஒரு தப்பும் இல்ல ஒரு தாயா நான் அவனுக்கு நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கேன் அவன் உன்னை ஏமாத்துறப்போ நீ அவனை ஏமாத்த கூடாதுன்னு என்ன இருக்கு ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி அவனை டின்னருக்கு கூப்பிடு இல்லையா அப்பாவை விட்டு நான் கூப்பிட சொல்லிக்கிறேன் என்று முடிவாக சொன்னால் ரேணுகா தேவி சௌந்தர்யாவும் விக்ரமும் வந்த கார் நேராக சென்று ஒரு ஹோட்டலுக்கு முன் நின்றது அதை ஹோட்டல் என்று சொல்வதை விட மிகப்பெரிய அரண்மனை என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் பார்க்கறதுக்கு இவ்வளோ பெருசா இருக்குது இது என்ன ஹோட்டலா இல்ல அரண்மனையா என்று ஆச்சரியத்துடன் அந்த ஹோட்டலை நிமிர்ந்த பார்த்தவாறே காரில் இருந்து கீழே இறங்கினான் விக்ரம் என்ன விக்ரம் ஹோட்டல் எப்படி இருக்கு என்று சௌந்தர்யா கேட்க இது உன்னோட ஹோட்டலா என்று விக்ரம் அவளிடம் கேட்டான் ஆமா நான் குள்ள என்டர் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் லாபம் மூலமா நான் கட்டின ஹோட்டல் தான் இது என்று அவள் சொல்ல ஹோட்டல்னு சொல்ற ஆனால் யாருமே இங்கே சாப்பிட வரதே இல்லாத மாதிரி இருக்குது ஏ ஹோட்டல் சரியா ஓடலையா என்று அவன் சிறிது நக்கலாக கேட்க அதை புரிந்து கொண்டவள் சிரித்துக்கொண்டே ஐயோ விக்ரம் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது இந்த ஹோட்டலுக்கு யாருமே சாப்பிட வரமாட்டாங்க என்று சொல்ல ஏன் அந்த அளவுக்கு சாப்பாடு பயங்கர கேவலமாக இருக்குமா என்று அவன் மீண்டும் அவளை பார்த்து கிண்டலாய் கேட்க ஐயையோ விக்ரம் இது நான் எனக்குன்னு மட்டும் கட்டின ஹோட்டல் எனக்கு எப்போவாவது வெளியில் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நான் நேராக இங்கே தான் வருவேன் இங்கே வந்து நான் எனக்கு என்ன வேணும்னு கேட்குறேனோ அது இங்கே இருக்கவங்க பண்ணி கொடுப்பாங்க நான் சாப்பிட்டுட்டு போயிடுவேன் ஸோ திஸ் ஹோட்டல் இஸ் ஓன்லி ஃபார் மீ நான் இதுவரைக்கும் இங்கே வேற யாரையும் கூப்பிட்டு வந்ததே இல்லை அந்த வகையில் நீ ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா நீ என்னோட ஹோட்டலுக்கு வந்திருக்கியே வெல்கம் டு மை ஹோட்டல் என்று சொல்லி அவனை அழைத்தவள் அவனை ஒரு சேரில் அமர செய்தாள் அதன் பின் அவளும் அவனுக்கு எதிராக அமர்ந்து கொண்டாள் நான் எதுக்காக இந்த ஹோட்டலுக்கு ஒன்று கூப்பிட்டு வந்த தெரியுமா என்று கேட்க விக்ரம் சிரித்துக்கொண்டே தெரியும் என்றான் உனக்கு எப்படி தெரியும் என்று அவள் புரியாத பார்வை ஒன்றை பார்த்தவாறு என்று சொல்ல என்னது என்று அவள் கொஞ்சம் கேட்க ஆமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு கண்டிப்பா நான் போயே ஆகணும் என்று அவன் பிடிவாதமாய் சொல்ல ஆனா நீ என் கூட காஃபி சாப்பிடுறதா சொல்லிட்டு தானே வந்த பட் இப்போ பாதியிலேயே கிளம்புனா இதுக்கு என்ன அர்த்தம் விக்ரம் என்று அவள் சிறிது ஏமாற்றமான முகத்துடன் கேட்க வேகமாக தனது காஃபி கப் இருந்த இடத்தை நோக்கி வந்தவன் காஃபியை எடுத்து ஒரே மடக்கில் குடித்து விட்டு நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி காஃபி கிளம்புறேன் என்று சொன்னவன் அதன் பின் அவள் பேசுவதை எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் அங்கிருந்து விரிவிறு வென்று சென்று விட்டான் சௌந்தர்யா இதை தனக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானமாக கருதினாள் அதே சமயம் ஹோட்டலில் இருந்து கிளம்பிய விக்ரம் இருபது நிமிடத்தில் சுரபியின் வீட்டை அடைந்திருந்தான் காரில் இருந்து இறங்கியவன் நேராக சுரபியின் வீட்டிற்குள் நுழைய போன சமயம் மற்றும் சரவணன் என பேரும் பேசிக் கொண்டிருந்தனர் சந்துரு தம்பி நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருங்க நான் மேல போய் அந்த சுரபியை கூட்டிட்டு வரேன் அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி டின்னருக்கு போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு அப்படியே படத்துக்கு போயிட்டு வந்துடுங்க ஓகேவா என்று வேகமாக எழுந்து அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள் சரவணனும் தம்பி நானும் போய் அவளை என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தார் எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரையும் வளைச்சு போட்டு அந்த சுரபிய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்பதான் எனக்கு அகைன்ஸ்டா அந்த சௌந்தர்யா கூட சேர்ந்துகிட்டு என்ன தரையில மிதிக்கணும்னு நினைக்கிற அந்த விக்ரம நான் பழி வாங்க முடியும் இது மட்டும் நடந்துருச்சுன்னா என்னை விட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது வேற யாருமே இருக்க முடியாது என்று அவளை பற்றி தவறாக ஏதேதோ மனதில் கற்பனை வளர்த்து கொண்டவன் வஞ்சகமாக சிரித்து கொண்டிருந்தான் இன்னொரு தடவை நீ என்னோட சுரபியை பத்தி அந்த மாதிரி நினைச்ச உன் கழுத்துல தல இருக்காதுடா என்று மிரட்டலான குரல் ஒன்று கேட்க அவனை பார்த்து சிறிது தடுமாறிய சந்துரு ஹே ஹே நீ எப்படிங்க என்று கேட்க அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கணும்டா நீ எதுக்காக என்னோட பொண்டாடி வீட்டில் வந்து உட்காந்துருக்க என்று விக்ரம் சற்று கோபமாக கேட்க டே விக்ரம் இன்னும் எப்படியும் கொஞ்ச நாள்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆகிடும் அதுக்கப்புறம் சுரபிய கல்யாணம் பண்ணிக்க போறது நான் தான் அதான் அந்த வீட்டோட மாப்பிள்ளைன்ற முறையில தான் நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன் என்று அவன் சொல்ல என்ன சந்துரு அன்னைக்கு வாங்கின அடி உனக்கு பத்தல போல இன்னும் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கியா என்று விக்ரம் அவனை விரட்டிக் கொண்டிருந்த சமயம் வேகமாக அங்க வந்த ரேணுகா என்ன விக்ரம் இங்க வந்து உன்னோட ஆட்டத்தை காட்டலாம்னு நினைக்கிறியா அங்கே சௌந்தர்யா உனக்கு துணையாக இருந்தா ஆனால் இப்போது அவ இங்கே இல்லை வெளியே பார்த்தல சந்துருவோட ஆளுங்க நிற்கிறாங்க சந்துரு ஒரு கை காட்டினா போதும் அவங்க எல்லாரும் ஓடி வந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க மரியாதையா அன்னைக்கு நீ சந்துரு அடித்ததுக்கு சந்துருக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடு அதுதான் உனக்கு நல்லது இல்லை நான் அப்போ சொன்ன மாதிரியே சந்துருவோட பாடி கார்ட்ஸ் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவாங்க ஞாபகத்தில் வச்சிக்கோ என்று ரேணுகா மிரட்ட விக்ரம் பதில் எதுவும் பேசாது நக்கலாக இருவரையும் பார்த்து சிரித்தான் என்னடா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் நீ நக்கலாக சிரிக்கிற எப்ப பாரு இந்த மாதிரி நக்கலாக சிரித்து எங்களை கடுப்பு உன்னை நான் சும்மா விட போகிறதே இல்லை மரியாதையாக இப்போ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையாடா என்று ரேணுகா விக்ரமை மிரட்ட சந்துரு ரேணுகாவை தடுத்தான் ஆண்டி தேவையில்லாம நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க இவன் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு எந்த ஒரு இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தானே இவனோட ஆட்டம் எல்லாம் சுரபி இவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்ததும் இவனே இங்கிருந்து போயிட போறான் அதுக்கப்புறம் என்ன ஆன்ட்டி இவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல என்று மிகவும் நல்லவன் போல ரேணுகாவிடம் நடிக்க பாத்தியா விக்ரம் நீ சந்துருவா அடிச்சும் அவன் உன்னை மன்னிப்பு கேட்க வேணாம்னு சொல்றான் இதுலயே தெரிய வேணா அவன் எவ்வளவு பெரிய நல்ல மனசு உள்ளவனு இப்படிப்பட்ட ஒருத்தனை தான் நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் எதுக்காக நீ இந்த மாதிரி அவ வாழ்க்கையை விட்டு போக மாட்டேன்னு எங்க உயிரை வாங்குற மரியாதையா இங்கிருந்து போயிடு விக்ரம் இல்ல என்று அவள் விரல் நீட்டி எச்சரிக்க ஆண்டி நீங்க இந்த அளவுக்கு எல்லாம் ஆகணும்னு அவசியம் இல்ல நான் பார்த்துக்கிறேன் என்று சந்துரு சொல்லிவிட்டு விக்ரமை திமறாக பார்த்தவன் தனது பாடி கார்டுக்கு போன் செய்தான் இரு என்னோட பாடி கார்ட்ஸுக்கு கால் பண்ணி வர சொல்லி உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாதான் நீ அடங்குவ என்று சொன்னவன் பாடி கார்ட்ஸிற்கு போன் செய்ய போன் இரண்டு முறை ரிங் போய் கட்டானது யாரும் போனை அட்டன் செய்யவே இல்லை என்ன இது எத்தனை தடவை கால் பண்ணியும் ஒருத்தன் கூட ஃபோன் எடுக்கல என்று நினைத்துக்கொண்டே கொண்டே சிறிது எரிச்சலுடன் மீண்டும் இரண்டு மூன்று முறை கால் செய்து பார்த்தான் ஆனால் ஒரு முறை கூட ஃபோன் எடுக்கவே இல்லை என்னப்பா சந்துரு யாருமே போன் அட்டன் பண்ணவே மாட்டாங்களா கொஞ்சம் வெளியே போய் பாரு என்று சிரித்துக்கொண்டே விக்ரம் சொல்ல சந்துரு ஏதோ உணர்ந்தவனாய் வேக வேகமாக விறுவிறுவென்று வெளியே சென்றான் அங்கே ஒரு பாடி கார்ட்ஸ் கூட இல்லை என்ன இது ஒருத்தனை கூட காணோம் என்று சுற்று மற்றும் பார்க்க தூரத்தில் இருந்த அரை குறையாக கட்டப்பட்டிருந்த பில்டிங் மாடியில் அவனது பாடி அனைவரும் கட்டி தொங்க இருந்தனர் அவர்கள் முகத்திலும் கைகளிலும் இருந்து ரத்தம் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருந்தது இதை பார்த்த சந்துருவின் கண்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றன அப்பொழுது அவன் முன் வந்து நின்ற விக்ரம் அவனை பார்த்து வினோதமாக சிரிக்க அவன் மனதின் எண்ணத்தை சந்துருவால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது அவனின் பயம் மேலும் அதிகரித்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது